ஹாய் காய்ஸ், நான் உங்கள் லெசன். நாம் இந்த வீடியோவில் ஒரு பியூட்டிஃபுல்லான த்ரீ பிஹெச்கே, அதாவது இண்டிபெண்டல், அதாவது வில்லா மாதிரி அமைச்சிருக்கிற ஒரு சூப்பரான வீடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஷோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ஏரியா பார்த்தாலே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு ஏரியாவில் அருமையான வீடாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா three point five cent land ஏரியாவில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பங்களா ஸ்டைலில் ஒரு பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணி இந்த வீடை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வீடு அமைஞ்சிருக்குங்க. அதில் மூணு வீடு சேல் ஆயிடுச்சு, இன்னும் மூணு வீடு சேலுக்கு இருக்குங்க. அதில் நம்ம பார்க்க போகிற ஒரு வீடு தாங்க இந்த வீடு. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு எலிவேஷன் ஒர்க்கில் அருமையான light and dark colour painting work கொடுத்து நீட்டாக பிளான் பண்ணி இந்த வீட்டை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டைப்ஸ் டிசைனாக நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷில் ஃப்ளோரிங் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வர வாலுக்கு எல்லாமே ஒரு அருமையான லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிரானைட் கலர் ஸ்டெப்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த செட்பேக் ஏரியா பார்த்தீங்கன்னா அருமையான டைல்ஸில் கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடை சுற்றி நல்லா ஸ்பேஸ் கொடுத்து அருமையாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோருங்க. ஸ்ட்ராங்கான டீ குட்டில் அருமையாக சிம்பிளான டிசைனில் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் இந்த வீட்டோட இன்சைட் ஏரியா டைரெக்டாக தெரியாமல் இருக்கிற அளவுக்கு அருமையான லேசர் கட்டிங் டிசைனில் ஒரு க்ளோஸ்டு ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது லிவிங் ஹாலுங்க. நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக மூணு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட சீலிங் ஏரியாவில் ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த லிவிங் ஹாலில் பண்ணியிருக்கிற இந்த டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் ஆனால் கிராண்ட் லுக் கொடுக்குற அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கங்கே சின்ன சின்ன ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கிரில்லோட பேக் சைடு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து இதுவும் பார்க்கவே சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட டைனிங் ஏரியா. நல்லா ஸ்பேசியஸான டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஏரியாவோட ஒன் சைடு ஏரியாலே பார்த்தீங்கன்னா பூஜா கேபினட் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ண சூப்பரான பூஜா கேபினட் கொடுத்துருக்காங்க. நேச்சர் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு யூபிவிசி விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பூஜா கேபினட் ஆப்போசிட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க.
இந்த டைனிங் ஏரியாவோட ஒன் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா. நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிச்சனோட ஏரியாவில் ஸ்டோரேஜ் யூனிட் தாங்க ஸ்பெஷாலிட்டி. நிறையா கபோர்ட் ஒர்க் பண்ண ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. Wall cabinet, tall cabinet, base கேபினெட்னு நிறைய யூனிட் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் ஐ ஷேப்பில் கொடுத்து கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சிங்க்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு கிளாசிஃபைல செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனோட ஏரியாலேருந்து அவுட் சைடு ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெட்டல் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சுற்றியும் எவ்வளோ சூப்பரான ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு. நல்ல க்ரீனிஷான ஒரு அருமையான பிளேஸில் தாங்க இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நிறைய வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் ஏரியாவிலேருந்து ஆக்சஸ் பண்ணுற கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் டூயல் கலரில் கபோர்ட் ஒர்க் பண்ணது பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக இந்த வீட்டில் பார்த்து பார்த்து அருமையாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. பாருங்கள், ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷ் ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு பார்த்தீங்கன்னா லிண்டன் லெவலில் கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்கிற சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே நல்ல பிராண்டட் சானிட்டரி வேர்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு கீழே ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பாரை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்ததும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான குட்டியான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இல்லை, அதுக்கு பதிலாக அவுட் சைடில் காமனாக கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது அந்த டாய்லெட் கம் பாத்ரூம் தாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி பிராண்டட் மெட்டீரியலில் சானிட்டரி வேர்ஸ்லாம் யூஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமையும் பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு டூயல் கலரில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறது சூப்பராக இருக்குங்க. லைட் அண்ட் ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா அருமையாக கபோர்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எல்லா வீ ரூம்லையும் ஹால்லையும் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. இதையும் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லுக்கில் பார்த்தீங்கன்னா அருமையான டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் யூஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமை ஒரு கிட்ஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணி சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா டூயல் கலரில் கபோர்ட் ஒர்க் பண்ணி நிறையா ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு எல்லாமே கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் வந்து பேக் சைடில் இருக்கிற பால்கனியை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெட்டல் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு. சுற்றியும் க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான லொக்கேஷனில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஸ்பேசியஸான ஒரு பால்கனி ஏரியா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் செட்டு மாதிரி மேலே போட்டுக்கலாங்க. அந்தளவுக்கு அருமையாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம ஃப்ரண்டில் இருக்கிற ஒரு பால்கனி ஏரியாவாக பார்க்க போகிறோங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான பால்கனி ஏரியாங்க. பால்கனியோட வாலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலே போகிற ஸ்டெப்ஸே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு. ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு கணுவாயிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் துடியலூர்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்குங்க. மொட்டை மாடியிலேருந்து இந்த ஏரியாவை பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வீட்டை ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அருமையான பிளானிங்கில் ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பீஸ்ஃபுல்லான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.